அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழித்தட்டு நாற்றங்காலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முன்னாடிலாம் விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, கடைகளில் வந்து விதைகளை வாங்கிட்டு வந்து குறிப்பிட்ட நிலப்பகுதியில் வந்து அதை விதைச்சி விட்டு அதுக்கப்புறம் அந்த நாற்றுக்களை பறித்து விவசாய நிலங்களில் வந்து குறிப்பிட்ட இடைவெளியில் வந்து நடவு செய்வாங்கங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து விவசாயிகள் அந்த முறையை பயன்படுத்துவதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து அதிக அளவு வந்து விதை வந்து வேஸ்ட் ஆகுதுங்க. ஸோ அதனால் நாற்று பண்ணைகளை நாற்றுக்களாக வாங்கி வந்து அவங்க வந்து நடவு செஞ்சுக்கிறாங்கங்க. இந்த நாற்றுக்கள் இந்த நாற்றுக்களை வந்து நம்மளே வந்து நாற்று பண்ணைகளில் வாங்காமல் நம்மளே எப்படி குழித்தட்டுக்களை தயார் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த குழித்தட்டுக்களை வந்து ஆங்கிலத்தில் ப்ரோட்ரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இந்த குழித்தட்டுக்கள் நமக்கு பிளாஸ்டிக்லேயும் கிடைக்கிது, பேப்பர் அட்டைகள்லையும் கிடைக்குதுங்க. பிளாஸ்டிக்கில் கிடைக்கக்கூடிய குழித்தட்டுக்கள் வந்து நமக்கு அதிக நாட்கள் வந்து உழைக்குங்க. ஸோ அதை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த குழித்தட்டுகளில் நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அதிக மகசூல் தரக்கூடிய ஹைப்ரிட் வெரைட்டி ரகம் ரக விதைகளை வந்து நடவு செஞ்சு அதை நாற்றுக்களாக பிடுங்கி நம்ம வந்து வயலில் வந்து நடுறோங்க. இந்த முறையில் வந்து நம்ம நாற்றுக்களை வந்து தயார் செய்கிறதுனால அந்த நாற்றுக்களோட அந்த விதையோட முளைப்பு திறன் வந்து அதிகரிக்குதுங்க. பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா விதைகளுமே வந்து முளைச்சிருங்க. உங்களுக்கு வந்து ஜெர்மினேஷன் வந்து கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நூறு விதைகள் நடவு செஞ்சோன்னா நூறு விதைகளுமே வந்து முளைச்சிருங்க. இதே மாதிரி இந்த நாற்றுக்களில் பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சி, அது அந்த வேர் வளர்ச்சி பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம அந்த வந்து வ அந்த நாற்றுக்களை நம்ம வந்து வயலில் நடவு செய்யும்போது பார்த்திங்கன்னா உடனே வந்து அந்த நாற்றுக்கள்லாம் வந்து உயிர் பிடிச்சிக்கிறோங்க. அதனால் நாற்றுக்களும் வேஸ்ட் ஆவது வந்து தவிர்க்கப்படுதுங்க. இந்த நா குழித்தட்டுக்களை வந்து நம்ம வந்து வயலுக்கு எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே ஈஸிங்க. இதில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு குழிகள் தான் இருக்கும். ஸோ அளவும் சிறிதாகவே இருக்கும். அதனால் நம்ம ஈஸியாக வந்து வயல் பகுதிகளுக்கு எடுத்துச்சு எடுத்துகிட்டு போய் அந்த நாற்றுக்களை பிடுங்கி நடவு செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குழித்தட்டுக்களில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு குழிகள் வந்து இருக்குங்க. இந்த குழிகளில் வந்து தென்னை நார்க்கழிவுகள், மண், மணல், இயற்கை உரமான தொழு உரம் இதெல்லாம் போட்டு வச்சுக்கணுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குழியில் ஒரு விதையை வந்து நடவு செய்யணுங்க. அந்த விதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் ஆழத்தில் வந்து நம்ம நடவு செய்யணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போதி அதாவது அதை நிழல் பகுதியில் வச்சு அதை வந்து பராமரிக்கணுங்க. அதே மாதிரி காலையிலையும் சாய் சாயந்தரமும் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தேவையான தண்ணீரை வந்து பீச்சி விடணுங்க. இது மாதிரி செஞ்சுட்டே வந்தோம்னா நமக்கு பதினெட்டு நாள்லேருந்து நாற்றுக்கள் வந்து தயாராகிருங்க. இந்த மாதிரியான நாற்றுக்களை நம்ம எப்போ விவசாய நிலத்தில் நடணும்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளே அந்த நாற்றுக்களை பிடுங்கி விவசாய நிலத்தில் வந்து நம்ம நடவு செஞ்சுக்கலாங்க. இந்த முறையை விவசாயிகள் பயன்படுத்துறதுனால செலவு வந்து குறையுதுங்க. நமக்கு தேவைப்படுற நாற்றுக்கள் மட்டும் இல்லாமல் அதிகமான நாற்றுக்கள் இருந்தால் நமக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு இதை வந்து விற்பனை செய்யலாங்க. ஸோ இது மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.